பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே யோகி சுரத்குமார் யோகி சுரத்குமார் யோகி சுரத்குமார் தேவகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சே சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கப்போகிறது போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம் முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம் அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதைகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது கம்ப்யூட்டர் பாகங்கள் கல்வி கட்டணம் தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும் வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும் விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பதி பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும் இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும் வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும் விமான விபத்து ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது தங்கம் விலை கிடுகிடுவென உயரும் தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய் பெய்யும் புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயர்த்த உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் ராசி அன்பர்களுக்கு வணக்கம் ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ராசிக்கு அந்த கிரகங்கள் ஆண்டு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது ராசிக்கு ஓஹோன்னு இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா பாருங்கள் ஆண்டு கிரகங்களை நாம் கையில் எடுக்கப்போ வச்சு அதை எடுத்து தான் நம்ம பலனை சொல்லணும் முதல்ல குருவை எடுத்துக்கலாம் கடந்த ஆண்டு குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தால் ஸ்தான பலம் இல்லை இந்த ஆண்டு குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார் ஸ்தான பலம் சூப்பர் குரு பகவான் ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது யோகமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது அப்போது குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்தது இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு யோகமான ஒரு ஆண்டு திருப்பு தர பல திருப்பு தரக்கூடிய ஒரு ஆண்டு பாருங்க கடந்த ஆண்டு திருமணம் நடக்கலை ஏதோ ஒரு சிலருக்கு நடந்தது நிறைய நடக்க முடியாமல் போச்சு நடக்கல பெண்டிங் இப்போது பெண்டிங்னால் அதாவது குரு பலன் இருக்கிறவங்களுக்கு நல்லா அதாவது தசாபுத்தி இருக்கும்போது நடந்தது எல்லாருக்கும் இப்போது வந்து சனி பார்த்தது இல்லைங்களா இப்பவும் சனி பார்த்துக்கிட்டு இருக்கு ராசியை ராசியை சனி பார்க்கறது உங்களுக்கு டென்ஷனாக இருந்தீங்க மந்திச்சு விட்ட மாதிரி ஏற்கனவே டென்ஷன் பார்ட்டி விரிச்சுகிற ராசி அன்பர்கள் இப் சொல்லவா வேணும் சனி பார்க்க இன்னும் டென்ஷனாக இருந்தீங்க எதுலேயும் ஒரு ஈடுபாடு காட்டலை எதுலேயும் ஒரு இன்வால்மெண்ட் இல்லை மந்திச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க இப்போது இந்த ஆண்டு பாருங்கள் குரு பார்வை கோடி நன்மை ஏழாம் இடத்துல குரு இருக்கார் ராசியை குரு பார்க்குறார் ஐயா குரு பலன் வந்தாச்சு ஐயா திருமணத்துக்கான உகந்த ஆண்டு ஐயா அப்போது திருமணம் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு திருமணம் கண்டிப்பாக நடத்தணும் இந்த விருச்சிக ராசிக்கு இது ஒரு முத்தாய்ப்பான ஒரு அற்புதமான விஷயம் திருமணம் ஆகாதவர்களுக்கு தள்ளி போய் திருமணம் ஆகலேன்னு ஏக்கத்தோடு இருந்தவங்களாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக திருமணம் ஆகிடும் குரு பலன் வந்தாச்சு திருமணம் கைகூடி வரும் அதே நேரத்தில் இந்த ஏழாம் இடம் என்பது நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும் நண்பர்களால் நல்லது நடக்கும் தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் சென்ற ஆண்டு எங்கே போனாலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தது ஆனால் இந்த ஆண்டு அப்படி இல்லை குரு வந்தாச்சு ஏழாம் இடத்துக்கு குரு வந்துட்டாரு எங்கே போனதுன்னு வரும்போது அவங்க ஒரு மாதிரி கடுகடுன்னு பேசுகிறாங்க இந்த தடவை சிரித்து பேசுகிறாங்களாப்பா அப்படி அவங்களே தான் நீங்களும் நீங்கள் தான் போகிறீங்க அவங்க தான் உட்காந்துருக்காங்க ஆனால் இப்போ அதெல்லாம் அட்மாஸ்பியர் மாறுது பாருங்கள் குரு பகவான் அப்போது உங்களுக்கு டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக செல்லக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் எங்கே போ நமக்கு அதெல்லாம் நல்லது நடக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உங்களையும் நீங்களே கிள்ளி பார்த்துக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கும் ஏழாம் இடம் சிறப்பு கூட்டு தொழில் சரியாக போகல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் சும்மா ரெண்டு பேரும் குஸ்தி பண்ணிங்க சண்டை போட்டிங்க ஆனால் இந்த ஆள் பார்த்தீங்கன்னா அவர் நீங்கள் சொல்லுதலாம் அவர் கேட்குறாரு அவர் சொல்லுதலாம் நீங்கள் கேட்குறீங்க துளி கூட கருத்து வேறுபாடு இல்லை தொழிலும் ரொம்ப கூட்டு தொழில் ரொம்ப நல்லா போகுது எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வரும் ஏன் நீங்கள் எதிர் வீடு பக்கத்தோடு வேலை பார்க்குற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் சொந்த பந்தம் ஒரு நட்பு வட்டாரம் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவு பெருக்கும் அதாவது சென்றமிடம் எல்லாம் சிறப்புன்னு சொல்கிற மாதிரி சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இப்போ பார்வை பலத்தை பார்க்கலாம் பார்வை பலம் பதினோராம் இடத்தில் கேது இருந்து பதினொன்னில் கேது இருந்தால் கொடுத்து வைக்கணும் நல்லது செஞ்சுது இப்போ குரு பார்க்க இன்னும் கோடி நன்மை இன்னும் அதான் பழம் நுழை பால்ல விழுந்த கதையா லாபம் கிடைச்சிது இப்போ இன்னும் அதிகமான லாபம் கிடைக்கும் அவ்வளோதான் சூப்பர் அது பதினோராம் இடம் ரொம்ப சிறப்பாகிடுது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நீண்டலால் எண்ணங்கள் அபிலாஷைகள் கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் நல்லது நடக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாததெல்லாம் தொடங்க போகிறது எல்லாம் லாபமயம் வெற்றி மயம் அப்படிதான் நிச்சயமாக தோல்விக்கு இடமில்லை வெற்றி ஒன்றே உங்களுக்கு இலக்காக இருக்கும் வெற்றி கடியைத்தான் பறிக்கப் போகிறீர்கள் முதல் திருமணம் உருவி ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது பதினோராம் இடம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க நட்பு வட்டாரம் உறவினர்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள் உங்கள் சொல்லுக்கு உங்கள் செயலுக்கும் அவங்க மறுப்பு சொல்ல மாட்டாங்க அதான் பதினோராம் இடம் அடுத்தது பாருங்கள் ராசியை குரு பார்க்குறார் அதான் சென்ற ஆண்டு தெளிவான சிந்தனை செயல்கள் இல்லை ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்க இப்போ சிறப்பான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டாச்சு தெளிவான சிந்தனை இருக்குதுன்னு சொன்னால் செயல்கள் இருக்குதுன்னு சொன்னால் முனைப்போடு இருந்து நீங்கள் தொழில் பண்ணுறீங்களா இல்லை உத்தியோகம் பண்ணுறீங்களா அதில் உங்களை இன்வால்மெண்ட்டை இருந்து சக்ஸஸ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இழந்த பெயர் இழந்த கௌரவம் சமூகத்தில் இழந்த அவமதிப்பு இதெல்லாம் இதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சாதிக்கப் போகிறீர்கள் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார் எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்டுவேர் தபால் தந்தி இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்பு படிப்புகள்தவை தட்டப்போகிறது சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் இருந்து நல்ல தகவல் வரும் வெளிநாடு போகணும்னு தயாராக இருக்கிறவங்க அதாவது வெளிநாடு போகணும்னு ஆசையாக இருக்கிறவங்க கண்டிப்பாங்க ஜாதகத்தை பார்த்துக்குங்க வெளிநாட்டு பயணம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தருணம் இப்போ இருக்கிறதான்னு பார்த்துக்குங்க தாராளமாக கிளம்புங்க நல்லதே நடக்கும் இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்தில் இருக்கார் இந்த விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்திருள்வாய் சச்சரவின்ண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொரு தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும் மற்றபடி இந்த ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும் கைகால் வலி முட்டு வலி முதுகு வலி முழங்கால் வலின்னு வலி இருக்கும் மற்றபடி உங்களுக்கு அர்தாஷ்டம சனின்னா வேலை இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குறது சின்ன சின்ன தடங்கல்கள் இடர்பாடுகள் இழி சொல்கள் வரும் ஏளனங்கள் வரும் எச்சரிக்கையாக நடந்துக்குங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடத்துல இருக்கார் அஞ்சில் ராகு இருக்கலாமான்னா அஞ்சில் ராகு இருக்கார் அப்போ ராகுக்கு ஸ்தானபலமா என்றால் ராகுக்கு ஸ்தானபலம் இல்லை பூர்வீகத்தில் பிரச்சனை வரும் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க பூர்வீகத்தில் அதாவது ஒரு கோயில் கட்டுறாங்க உங்ககிட்ட டொனேஷன் கேட்குறாங்க ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்குறீங்கன்னா அவங்க ஒரு லட்சம் கொடு ரெண்டு லட்சம் கொடுன்னு கொண்டாந்து உங்களை இது பண்ணி விட்ருவாங்க அப்போது வந்து செலவு அதிகமாகும் பிரம்மாண்டத்தை அஞ்சாம் இடம் என்பது அதே மாதிரி பிள்ளைங்களுடைய கல்விக்காக நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க வெளிநாட்டு கல்வி படிக்க வைக்கலான்னு சரி ஒரு ப பத்து லட்சம் ரூபா போகணும் போதுன்னு எதிர்பார்ப்பீங்க அது இருபது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும் பிரம்மாண்டத்தை கொண்டு வந்து வரும் பூர்வீக சொத்துலேயும் பிரச்சனை இருக்கும் யாராவது ஒருத்தன் ஆட்டையை போகிறதுன்னு நினைப்பான் அக்கம் பக்கம் இருக்கிறவன் ஏன் வரப்பு இது வரைக்கும் இருக்குது வாய்க்கால் இது வரைக்கும் இருக்குது ச வரப்பு சண்டை வாய்க்கால் சண்டைன்னு வரும் கொஞ்சம் வெட்டு கொடுத்து போங்க குலதெய்வம் வழிபாடு பண்ணுங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம் ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள் பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் ஆகும் மற்றபடி சனி பார்வை உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் ஏன்னா பதினோராமிடத்தை குரு பார்க்க போகிறார் அப்போ லாபம் கண்டிப்பாக தொழில் அல்லாததனங்க லாபம் வரும் அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக தான் இருக்குது தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல இன்வால்மெண்ட்டாக கேட்குற இடத்துல கடன் வாங்கி தொழிலை அபிவிருத்தி பண்ணுவீங்க லாபம் கிடைக்கும் உத்தியோகத்துலேயும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாம் எதிர்பார்க்கலாம் எந்த குறையும் இல்லை ஆனால் ஒரே ஒரு மைனஸ் இல்லைன்னா சனி பார்க்குறாரு பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதால ஒரு ஆர்டர் பண்ணுவீங்க வேளாண் இருக்க முடியாது சின்சியாரிட்டி டெடிகேஷன் வேணும் எட்டு அவர் டூட்டின்னா பத்து அவர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் மற்றபடி உங்களுக்கு இன்வால்மெண்ட் இருக்குது இன்புட் இருக்குது அப்போ அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா அதனால் குறை ஒன்றும் இல்லை பத்தாம் இடத்தை சனி பார்க்குறது கொஞ்சம் வேறு சிந்தி உழைக்கணும் அவ்வளோதான் மற்றபடி உங்களுக்கு எங்கே பார்க்க போகுது அப்படின்னா சனி பகவான் ஆறாம் இடத்து சனி பகவான் பார்க்க போகிறார் எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படும் மறைமுக எதிரி நேர்முக எதிரி யாருன்னு தெரியாது எச்சரிக்கையாக இருந்தீங்க தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஏற்கனவே அர்த்தாசிரம சனி நடக்குது தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை கடன் சுமை இருப்பவர்களுக்கு கடன் விழிப்புங்க வைத்துவிடும் மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் தொழில் பிரகாசமாக செல்லும் நல்ல லாபத்தை பார்க்க போகிறீங்க உத்தியோகத்தில் சலுகைகள் கிடைக்கும் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க குறிப்பாக கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம் திருமணம் கைகூடி வரும் சமூகத்தில் பேருப்புகள் அந்தஸ்து உயரும் மொத்தத்தில் ராசி அன்பர்களுக்கு ஒரு விருத்தியான ஆண்டு சூப்பரான ஒரு ஆண்டு என்று சொன்னால் மிகையாக